இனிமேல் ஹெல்த் அப்படின்னா மனிதனுடைய நலம் இல்லைன்னா மாட்டினுடைய நலம் இல்லைன்னா புட்களினுடைய நலம் இல்லைன்னா காய்கறிகளினுடைய நலம்னு பிரிச்சு பார்க்க முடியாது இனிமேல் எல்லாம் நலமாக இருந்தால் தான் எல்லோரும் நலமாக இருக்க முடியும் இதுதான் விஷயம் அது ஏன்னா எல்லாம் நலமாக இருந்தால் எல்லோரும் நலமாக இருக்க முடியும் நான் நலமாக இருக்கணும்னா நான் நலமாக இருக்கணும்னா எனக்கான சாப்பாடு சிறுதானியம் நல்ல காய்கறிகள் இல்ல நல்ல புலால் உணவுன்னு அது மட்டும் நலமா இருந்தா பத்தாது நான் இங்கே நலமாக பேச வேண்டும் என்றால் இங்கே இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்ணுக்கு கீழே நமக்காக தினமும் உழைத்து கொண்டிருக்கின்ற மண்புழு நலமாக இருக்கணும் இருக்கக்கூடிய பல்வேறு மரங்களினுடைய வேர் முடிச்சுக்கள் குட்டி குட்டி சல்லி வேர்கள் இந்த மண்ணுக்குள்ள ஓடி இருக்கும் அந்த சல்லி வேர்களில் ஒட்டி இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் நலமா இருக்கணும் அவைதான் இங்க இருக்கக்கூடிய காய்கறிக்கும் கீரைக்கும் எல்லா சத்துக்களையும் எடுத்து வரக்கூடிய வேர்களின் இருக்கக்கூடிய நுண்ணுயிரி நலமா இருக்கணும் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் நலமாக இருக்கணும் அந்த பூக்களில் சுரக்கக்கூடிய தேன் நலமாக இருக்கணும் அந்த தேனை உறிஞ்சு வரக்கூடிய தேன் சிட்டு நலமாக இருக்கணும் மேலே பறக்கக்கூடிய பறவை நலமாக இருக்கணும் இருந்து முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கடலில் இருக்கக்கூடிய பேர் தெரியாத பல்வேறு மீன்கள் நலமாக இருக்கணும் இவை எல்லாம் நலமாக இருந்தால் தான் நாமக்கல்ல நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும் அதுதான் ஒன் ஹெல்த் ஒற்றை நலம் இனிமேல் எதை செய்தாலும் எந்த வேலை செய்தாலும் எந்த திட்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் போட்டாலும் அது ஒன் ஹெல்த்துக்கு இருக்கா எந்த திட்டம் இருந்தாலும் செய்ய வேண்டும் என்று உலகமே புரிந்து கொள்ள ஆரம்பித்து நண்பர்களை யோசிச்சு பார்த்துட்டு இப்படியான மழையை ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொட்டி தீர்த்துச்சே சென்னையில ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொட்டி தீர்த்துச்ச திருநெல்வேலியில தூத்துக்குடியில இருக்கவங்க அந்த மழை பெஞ்சப்ப என்னுடைய நண்பர்கள் நிறைய எனக்கு திருநெல்வேலி ஊரு அங்கே இருக்கிறவங்கலாம் என்னை கூப்பிட்டு கூட்டு என்னை கேட்பாங்க என்னடா சின்ன எப்படி முஞ்சிடுச்சே இவ்வளோ தண்ணி இருக்க இவ்வளோ தண்ணி இருக்க எங்கள் ஊரெலாம் பிரச்சனையாக கிடையாது நம்மலாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு ஒரு வாரம் முன்னாடி சொன்னாங்க ஒரே வாரம் ஒரு வாரம் இங்கேம்மா டிசம்பர் பத்து தோட பத்து பன்னெண்டதோடு அடிச்சு முடிஞ்சிது அங்கே அடுத்த பத்து நாளில் அடிச்சு ஒரே நாளில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை நினச்சப்போமா கொட்டி தீத்த மழை ஏன் இப்படி கொட்டுக்கிறது சென்னையிலேயே அப்படி குட்டுது இவ்வளவு பெரிய மழை இந்த மழை வந்து மான்சூன் காலம் மழை பெய்யும் காலகாலமா தெரிஞ்ச விஷயம் ஆனால் இனிமேல் மான்சூன் கிடையாது என்று விட்டார் இனிமேல் மான்சூன் காலம் கிடையாது புயல் காலம் தான் இன்னொரு விஷயம் சொல்றாங்க சில மாவட்டங்கள்ல மழை பொய்க்கிறது சொல்லப்போனா இப்போ பேசும்போது நாமக்கல்ல தண்ணீர் நீர்நிலைகள் பரவாயில்ல முன்ன விட பன்னெண்டு ஆண்டுகளில் நனமாக இருக்கிறதுன்னு கேட்கவே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு நீர்நிலைகள் நிரம்பியிருக்க ஆனால் படித்த விஷயம் என்ன அப்படின்னா இந்த கொங்கு மேற்கு பகுதியில் எதிர்பார்த்த தேவைப்பட்ட மழை பெய்யவில்லை ஆனால் தேவைக்கு அதிகமாக கொட்டி தீத்துருச்சு ஒரே இப்படி தேவைப்படும் இடத்தில் மழை இல்லாமலும் தேவைப்படாத எதிர்பார்க்காத இடத்தில் மழை கொட்டுவதும் இனி அடுத்த ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு தான் இருக்கும்டா என்ன செய்ய போறோம் நம்ம இப்படியான மழைக்கான மிக முக்கியமான காரணம் புவி வெப்படைதல் பூமி சூடாகிட்டே இருக்குது கிளைமேட் சேஞ்ச் இந்த வார்த்தையெல்லாம் பாடத்தில் படிச்சிருப்போம் திடீர்னு எங்கேயாவது பேப்பரில் ஒரு ரெண்டு வரி ரெண்டாம் பக்கத்துல மூணாம் பக்கத்தில் ஓரத்தில் கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு பார்த்தோன்னே கடந்து நான் பேசிகிட்டே இருக்காங்கப்பா என்ன செய்ய போகுது புவி வெப்படை இதுங்கிற எங்கே நமக்கு என்ன வெப்பமாக இருக்குது லேசாக வெயில் அடிக்கு கொஞ்சம் வெயில் கூட தான் இப்போது அதுக்கு மேலே எதுவும் பேசாமல் நம்ம போயிடுறோம் ஆனால் இதுக்கு ஒரு உதாரணத்தை ஒரு எழுத்தாளர் ஜியோடாமின்னு சொல்றாரு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறைய ஊற்றி நல்லா குளுந்த தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு தவளைய போட்டாங்களோ வெளியில் ஓடிகிட்டு இருக்க தவளையை தூக்கி அதில் போட்டாங்களோ அது ஜாலியாக டப்பக்கு டப்புக்குன்னு ஆடிக்கிட்டே இருந்துச்சு தூக்கி ஒரு சின்ன அடுப்பு மேலே வச்சு லேசாக சிம்மில் கொதிக்க வச்சுட்டு அடுப்பை வந்து மெலிதாக சூடு பண்ணிட்டு அதை மேலே வச்சாங்க தண்ணிக்குள்ளே தவளை இருக்குது அடுப்பு மேலே வச்சாச்சு அப்போ லேசாக வெம்மையாகும் போது அந்த தவளை எல்லாம் நல்லா மசாஜ் போடுற மாதிரி இருக்க ஏதோ சுவானால உட்காந்துருக்கோமோ நல்ல உடம்பெல்லாம் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது வலியெல்லாம் போகுது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிச்சான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு லேசாக இன்னும் கொஞ்சம் சுடுற மாதிரி இருந்துச்சு ஐயோ லைட்டாக சுடுத அப்படின்னு சொல்லி அது தவளையெல்லாம் ஒன்று லைட்டாக ஆடிச்சான் அதுக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு கொதிக்க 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 தவளை எல்லாம் துடிக்க ஆரம்பிச்சது என்ன பண்ணான்னு தெரில தட்டக்கா புட்டக்கான்னு பயங்கரமாக கொதிக்க ஆரம்பிச்சுதான் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் தவளையால் எதுவும் செய்ய முடியவில்லை அத்தனையும் செத்து மடிந்தது அப்படி அடுப்பில் சமீபத்தில் ஏற்றப்பட்ட தவளைகளாகத்தான் நண்பர்களே நாம் அத்தனை பேரும் இருக்கிறோம் லேசா வெது வெதுப்பா இருக்கு கொஞ்சம் பேருக்கு சந்தோஷமா இருக்கு மத்ததை நான் சொல்ல விரும்பல அது ஐம்பது வருஷமா நூறு வருஷமா தெரியாது நிச்சயமாக இந்த புவி வெப்படைதலினுடைய மிகப்பெரிய வீச்சை இந்த தலைமுறை பார்க்க போகிறது யோசிச்சு பாருங்களேன் நம்ம தலைமுறைக்கு ஒரு பெரிய தனித்துவமே இருக்கு நம்ம தலைமுறை மட்டும்தான் ஒரு மாபெரும் சுனாமியை கண்ணால் பார்த்த தலைமுறை சுனாமிங்கிறது கமலஹாசன் படத்தோடு நினச்சிட்டு இருந்தோம் ஆனால் கண்ணுக்கு முன்னாடி ரெண்டு லட்சம் பேரை கொண்டு போன ஒரு சுனாமி நாம் இருக்கும் போது நடந்தது கண்ணுக்கு முன்னாடி நாற்பது ஐம்பது லட்சம் பேர் மரணித்த ஒரு கோவிட் பேரிடரை நம் தலைமுறை தான் பார்த்தேன் வேற எந்த தலைமுறைக்கும் கடந்த முன்னூறு வருஷத்தில் பிறந்த மாருடர்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பேரு நமக்கு தான் ஆயிரத்தி எழுநூறுல பிளேக்கு நடந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஐநூறுல பிளேக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் இவ்வளோ பெரிய மரணத்தை இவ்வளவு பெரிய இயற்கை பேரிடரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே நம்முடைய அடுத்த தலைமுறை இதைவிட மோசமான பேரிடர்களை சந்திப்பார்கள் என்பது இந்த கிளைமேட் சேஞ்ச் சொல்லி கொண்டிருக்கிற விஷயம் அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் இந்த பேரிடர்கள் இதோட முடிஞ்சிருச்சா கோவிடோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா இல்ல கோவிட் மாதிரி வைரஸ்கள் கிட்டத்தட்ட நம்மெல்லாம் நமக்கு தெரிஞ்சது ஒமிக்ரான் வந்துச்சு அதுக்கப்புறம் வந்து டெல்டா வேரியண்ட்டு அதுக்கப்புறம் இப்போ கூட ஒன்று லைட்டை வர்ற மாதிரி ஒரு தலையை காட்டிட்டு போச்சு எக்ஸ் ஒன் அப்படின்ட்டு இதோடு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறது இல்லை ஆறு லட்சம் வேரியண்ட் இது மாதிரி வரலாம் ஒன்று ரெண்டு இல்லை ஒன்றுக்கே எந்த ஆட்டம் ஆடணும்னு நமக்கு தெரியும் ஆனால் அது மாதிரி ஆறு லட்சம் வைரஸ்கள் வருவதற்கு சாத்தியம் இருக்கிற ஒரு உலகத்தில் தான் நாம் எல்லாருக்கும்